அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவு. ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு நமக்கு எப்படி முன்னோர்களுடைய அந்த தர்ப்பணமாக இருக்கட்டும், முன்னோர்களுக்கான அந்த மதியானம் சமையலுக்கு சுவாமிக்கு படைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாம் எப்படி முன்னோர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நாங்கள் நிச்சயம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி தை அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையுடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிடும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த தை அமாவாசை. நம்முடைய மகாலய அமாவாசை அன்னைக்கு நமக்கு ஆசி வழங்குறதுக்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அந்த அவங்களுடைய ஆத்மாக்கள் எல்லாமே திருப்பி தை அமாவாசை நாளில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நாளில் நமக்கு முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு மேலே இன்னொரு ஒரு வழிபாடு இருக்குது, இறை வழிபாடு. ஏன்னா இந்த நாளில் திருக்கடையூரில் அபிராமி பட்டருக்காக அபிராமி அந்தாதி எழுதிய திருநாள் தான் இந்த ஒரு தை அமாவாசை நாள். தன்னுடைய பக்தன் மீது கொண்ட அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு, நடக்கவே நடக்காதுங்கிற ஒரு காரியத்தை நடத்தி காட்டிய அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய அற்புதமான இறை வழிபாடு. அதனால் வாழ்க்கையில் எப்படி மோசமான தலையெழுத்து நமக்கு எழுதியிருக்காங்க, விதியே மாற்ற முடியல அப்படிங்கிறவங்க கூட நிச்சயமாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய எல்லா பதிவுலையுமே சொல்லிட்டு வரோம், தை அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான ஒரு நாள்னு. அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தை அமாவாசையில் நிறைய இறை வழிபாடுகள் அதிசயங்கள் நடந்த நாள். இந்த ஒரு நாளில் தான் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாலோட அக்னி தீர்த்தத்தில் எழுந்தருளி புனித நீராடுவாருங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படின்னா பார்த்துக்கோங்க, இந்த ஒரு நாளுக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குன்ட்டு. அப்படி இந்த நாளை நம்ம புனிதமான அந்த புனித நதிகளை நீராட்டினா கண்டிப்பாக நம்முடைய கர்மாக்கள் நீங்கும், எப்படிப்பட்ட தலையெழுத்தும் நமக்கு மாறும். அதற்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விசேஷமும் இருக்குது இந்த நாளில். அமாவாசைன்னு சொல்லிட்டாலே முன்னோர்கள் வழிபாடு தான். இதில் தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் எல்லா அமாவாசையும் நம்ம தவற விடக்கூடாது. வருடத்தில் எல்லா அமாவாசை திதிகளும் வரும். ஆனாலுமே சில இந்த முக்கியமான அமாவாசைக்கு சில காரண காரியங்கள் இருக்குன்ட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால தான் முன்னோர்கள் வழிபாடோடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான ஒரு வழிபாட்டையும் இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் மறக்காமல் செய்யணும். ஏன்னா மோசமான தலையெழுத்து எப்படி எழுதியிருந்தாலும் பரவாயில்ல. அதனால தான் சொன்னோம் நாங்கள் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன் உங்ககிட்ட, விதியே நமக்கு இதுதான் உங்களுக்கு நடக்கணும், உங்கள் வாழ்க்கையில் இதுதான் விதினா கூட அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய அபிராமி அந்தாதிக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான நாள் தான் இந்த தை அமாவாசை. இந்த திருநாளில் தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை வந்து எழுதிய நமக்கு ஒரு திருநாள். தன் மீது ரொம்ப அளவு கடந்த பக்தி கொண்ட ஒரு பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே நடக்காத அந்த ஒரு நிகழ்வு, அதாவது அமாவாசை நாளில் தன்னுடைய காதில் அணிஞ்சிருந்த அந்த கம்மல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோடு, அந்த தடாகம் சொல்லுவாங்க, அந்த இதை வந்து தோடை வந்து வானத்தில் வீசி எறிந்து அதில் வந்து முழு நிலவு தோன்ற செய்து எல்லாருக்குமே அந்த காட்சி கொடுத்த அந்த ஒரு நாள் தான் இந்த தை அமாவாசை நாளில். ஏன்னா அமாவாசை நாளில் அந்த முழு நிலவு தோன்றி அபிராமி பட்டர் வந்து உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமை தலையெழுத்தை மாற்றிய அந்த ஒரு நாள் தை அமாவாசை. நமக்கு இன்னைக்கு வரைக்குமே இந்த தை அமாவாசை நாளில் நீங்கள் போய் பார்க்கலாம். திருக்கடையூரில் இந்த ஒரு உற்சவமானது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு திருவிழாவாகவே அங்கே நடந்துகிட்ருக்கும். ஏன்னா இப்படி சிறப்பான நாளாக ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட அந்த தை அமாவாசை நாளில் நம்முடைய வாழ்க்கை மாறுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அன்னைக்கு காலையில் உங்களுடைய பித்ருக்களுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. மதியானத்தில் நமக்கு அந்த அமாவாசைக்கான படையல், இது எல்லா விசேஷங்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சதுக்கப்புறமேட்டு சாயங்காலம் 6 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒரு சின்னதான ஒரு அகல்ல நெய் விளக்கு தீபம் ஏற்றுங்க. ஏற்றி முடிச்சுட்டு ஆத்மார்த்தமாக அபிராமி அன்னையினுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்படி படங்கள் இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு அம்பாள் படத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட அது மாதிரி எதுவுமே இல்லாதவங்க அந்த தீபத்தையே சாட்சாத் நம்முடைய அபிராமியை அந்த தெய்வமாக நினச்சிட்டு அம்பாலை நினச்சிட்டு மனசார நம்ம வேண்டிக்கணும். வேண்டிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விதி அடிமேல் அடி பட்டுக்கிட்டே இருக்குது, தலையெழுத்து மாறணும், எப்படிப்பட்ட மோசமான எழுத்தும் நமக்கு மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நம்ம வந்து அன்றைய தினம் அந்த 100 பாடல்கள் பாடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் 100 பாடல்கள் பாடி முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த காலகட்டத்தில் யாரும் இப்படி உட்காந்து பொறுமையாக வந்து இது மாதிரி ஸ்லோகம் படிக்கவும் முடியறதில்ல குடும்ப சூழலில். அதனால் முக்கியமான ஒரு 2-3 பாடல்கள் மட்டும் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்பயுமே அபிராமி அந்தாதி படிக்கிறப்ப நம்ம முதல்ல பாடுகின்ற அந்த ஒரு பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா நூற்பயன் பாடல் தான். அதான் இந்த பாடலை 3 முறை நம்ம சொல்லிட்டு உங்களுக்கு என்ன விஷயங்களோ, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, என்ன கோரிக்கையோ அதை வந்து பாடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட நூற்பயன் பாடல். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கே சேர்த்தாளை முக்கணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. இந்த பாடலை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் அந்த நூற்பயன் பாடல்கள் இது ஒன்று, இந்த ஒரு பாடல் படித்தாலே போதும் நமக்கு அந்த 100 பாடல்கள் படித்ததற்கான பலன் கிடைக்கும். இதற்கப்புறமேட்டு நான் முக்கியமான ரெண்டே ரெண்டு ஸ்லோகம், ரெண்டு ஒரு இது கொடுத்துருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, விதி நமக்கு எப்படிப்பட்ட விதியாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு பாடலுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட பாடல் 75.
தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூந்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. இந்த பாடல் அவ்வளோ ஒரு விசேஷமான பாடல். அதனால் நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட விதியும் கண்டிப்பாக மாற்றியமைக்கும். அடுத்த பாடல் மிக முக்கியமான பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கட்டுகள், எந்தவித பிரச்சனைகள் எதில் நம்ம சிக்கி மூழ்கி இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வேறு இதாக இருக்கட்டும், எந்த பிரச்சனை எதுக்குள்ளே இருந்தாலுமே அந்த கட்டுகளிலிருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய அற்புதமான பாடல் இது. எதற்காக இப்போ இந்த ஒரு பாடல் பாடணும்னு கண்டிப்பாக பாடணும்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அபிராமி அம்பாளை நினச்சி அபிராமி பட்டர் பாடுறப்ப இந்த 79வது பாடல் பாடுறப்ப தான் அம்பாள் வந்து தன்னுடைய காதில் இருக்கக்கூடிய அந்த தோடை வந்து தூக்கி எரிஞ்சு வானத்தில் அந்த அமாவாசை நாளையே பௌர்ணமியாக மாற்றி அமைச்சாங்களாம். அந்த நிலவே வானத்தில் தோன்றுனுச்சான். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பாடல் தான் இந்த பாடல் நம்பர் 79. அதனால் நிச்சயமாக இது நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த 79வது பாடலை கண்டிப்பாக தை அமாவாசையினால் நீங்கள் படிக்கணுங்க. அப்படிப்பட்ட பாடல்: விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு, அவ்வழி கிடக்க பழிக்கை சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. அற்புதமான பாடல். நிச்சயமாக நம்ம மாலையில் தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த ஒரு பாடலை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் மறக்கவே கூடாது. அதோடு கூட வாய்ப்பு இருக்கிறவங்க வாழ்க்கையில் நமக்கு 16 வகையான செல்வங்கள் கிடைப்பதற்கான அற்புதமான அபிராமி அந்தாதி பாடலும் கொடுத்துருக்கோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் தொடங்குகின்ற இந்த ஒரு பாடலையும் நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க, பூஜையில் நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த தை அமாவாசை நாளில் படித்து பாருங்கள். வாழ்க்கையில் என்ன ஒரு மோசமான விதி, என்ன தலையெழுத்து இருந்தாலுமே அதை எல்லாம் மாற்றி நமக்கு 16 வகையான செல்வங்களும் நம்முடைய அபிராமி அம்பாளானவங்க இந்த தை அமாவாசை நாளில் நிச்சயமாக நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. நம்முடைய முன்னோர்களுடைய அனுகிரகமும் நம்முடைய இறை வழிபாடும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியும் அந்த நாளில் எல்லாம் சேர்ந்து நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நடக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் தை அமாவாசை நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் மறக்கவே மறக்காதீங்க. இந்த பாடல் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் மறக்காமல் கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த பாடல்களை பாடுறது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு தை அமாவாசை நாளில் நம்ம சொல்லுகின்ற இந்த பாடல்கள் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்ட பாடல்கள். அதனால் நீங்கள் வந்து பலன் அடைஞ்சது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் பலன் அடைஞ்சால் அந்த புண்ணியங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க பேசுகிறோம். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.